அனைவருக்கும் கார்த்திகாவின் அன்பு வணக்கம். கோபம் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் சுலபமாக விளையாடிய ஒரு வார்த்தை. நமக்கு பிடிச்ச உறவுகளை, பொருள்களை, விஷயங்களை, வேலைகளை இல்லை தொழில்களை நம்மக்கிட்ட இருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கி போட்ட ஒரு விபரீதமான வார்த்தை தான் கோபம். இந்த கோபத்தினால வெளியில சொல்ல முடியாம நம்ம இழந்த விஷயங்கள் நிறைய. கோபம் அப்படிங்கிறது நம்மளோட இயலாமையின் வெளிப்பாடு. நம்மளால தாங்கிக்க முடியல அப்படிங்கிறத தான் கோபமா வெளிப்படுத்துறோம். ஏமாற்றமும் துரோகமும் தான் கோபத்துக்கான முதல் காரணமா இருக்கு. நமக்கு ஏமாற்றமோ துரோகமோ நடக்கும்போது ஒரு நொடி கூட யோசிக்காம நம்ம மூளை சூடேறி கோபம் வருது. அந்த செகண்ட் வேற எந்த எண்ணங்களுமே இருக்கிறது இல்லை. அந்த கோபத்தின் வெளிப்பாடு மோசமான வார்த்தைகளாவோ செயல்களாவோ தான் வெளிப்படுது. இதனால ஏற்படுற பாதிப்பு ரொம்ப மோசமா இருக்கு. கோபப்படுறவங்க அவங்கள சுத்தியிலும் எதிர்ப்பு கோட்டைகளை உருவாக்கிக்கிறாங்க. இதனால கூட இருக்கிறவங்க இயல்பா பழக பயப்படுறாங்க. கோபப்படும் போது நூற்றுக்கணக்கான நரம்புகள் செயல்படுது. அதீத கோபத்தினால நரம்புகள் விரைவில் செயலிழக்குது அப்படின்னு அறிவியல் தெரிவிக்குது. கோபப்படுறவங்க தன் நண்பர்களை, சுற்றத்தார, ஏன் தன் குடும்பத்தையே இழந்து தன்னந்தனியா இருக்க நேரிடுது. அதிகமான கோபத்தினால அலுவலகத்துல உங்களோட சேர்ந்து பணியாற்ற யாருமே முன் வர மாட்டாங்க. இதனால உங்க வேலை பறிபோகிற நிலை கூட வரலாம். கோபம் மாரடைப்பு முதலான இதய நோய்களை உண்டாக்கி உயிரை பறிக்குதுன்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. மூளையை தாக்கும் பக்கவாதத்துக்கு கூட கோபம் காரணமா அமைவதுண்டு. ஆக கோபம் உங்களை எரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அதை எரிக்கிறது புத்திசாலித்தனம். எப்படிப்பட்ட கோபம் வந்தாலும் அதனை கட்டுப்படுத்த சில வழிமுறைகள் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களால கோபத்தை சுலபமா வெல்ல முடியும். கோபத்தை கட்டுப்படுத்த எனக்கு தெரிஞ்ச மூணு வழிமுறைகளை உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு கோபம் வரும்போது இந்த வழிமுறைகளை ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்னு, கோபத்தை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. முதல்ல உங்களுக்கு கோபம் வருது அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுங்க. அப்பதான் அதை உங்களால திருத்திக்க முடியும். அப்புறம் ஏன் கோபம் வருது அப்படின்னு பொறுமையா யோசிச்சு பாருங்க. கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு வரிசைப்படுத்தி பாருங்க. இப்படி பண்ணும்போது யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு வரும். ரெண்டாவது, தசைகளை நிதானப்படுத்துங்க. கோபம் வரும்போது உங்க உணர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல கவனிங்க. இதய துடிப்பு அதிகமாகிறது, நகங்களை கடிக்கிறது, வேகமா சுவாசிக்கிறது, பற்களை கடிக்கிறது, கைகளை இறுக பிடிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியா உங்க மனசை சாந்தப்படுத்துங்க. கோபமா இருக்கும்போது வேகமா நடப்ப நடைபயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் கட்டுக்குள்ள வைக்கப்பட்டு தசைகள் நிதானமாகும். மூணு, பேசுறத நிறுத்துங்க. யாராவது உங்களை கோவப்படுத்தினா சட்டுன்னு யோசிக்காம எதையாவது பேசிடாதீங்க. நிதானமா பேச முயற்சி பண்ணுங்க. கோபத்துல யோசிக்காம பேசுற நபரா இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்க வாயை திறக்கவே திறக்காதீங்க. கோபத்துல எக்காரணம் கொண்டும் எந்த முடிவுகளையும் எடுத்துறாதீங்க. நான் சொன்ன இந்த மூணு வழிமுறைகளையும் உங்களுக்கு கோபம் வரும்போது பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு கோபம் நிஜமாவே குறைஞ்சது அப்படின்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Let's meet in next video. Bye.